ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து அனாமிகாவை வார்ன் பண்ணுறாங்க. நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன்னா நான் உன் கூட வாழ்கிறதே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. மகா வந்து ரூமில் அழுதுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யா வராரு. மகா வந்து சமாதானப்படுத்துறாரு. மகா வந்து இந்த வீட்டுக்காக நான் எவ்வளவோ மறந்துருக்கேங்க, என்னால் இந்த விஷயத்த மறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா வந்து மகாவுக்கும் சூர்யாவுக்கும் மேரேஜ் ஆன ஃபோட்டோவை பார்க்குறாங்க. என்னால் நீ எவ்வளவோ கஷ்டம் அனுமதிச்சிட்ட மகா, என்னால் உன்னை மனைவியாக ஏற்றுக்க முடியாது, ஆனால் எனக்கு உன் மேலே அன்பு அக்கறைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே திங்க் பண்ணுறாரு. காயத்ரி வந்து ராஜலட்சுமி கிட்ட பேசுகிறாங்க. மகாவை வந்து விஜய் லைஃப்லயும் அனாமிகா லைஃப்லயும் வர வேண்டாம்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாட்டி வந்து கேட்டுக்கிறாங்க. ராஜலட்சுமி கிட்ட வந்து சொல்றாங்க, மகாவை வந்து நீ மருமகளா பாரு, காயத்ரி வந்து உன்னை எப்பவுமே மரியாதையாக தான் பேசுவா, எனக்கு எச்சரிக்கையோட பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனாமிகா வந்து ஹாலில் வந்து மகாக்கான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அனாமிகாவை பாக்குறாங்க. மகா வந்து கிச்சன்ல இருக்காங்க. அனாமிகா வந்து மகா கிட்ட போய் சாரி கேட்குறாங்க. நேற்று அப்படி நான் நடந்துக்கிட்டது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யா வந்து சொல்றாரு, இதுக்கப்புறம் மகா வந்து விஜய் லைஃப்லயும் அனாமிகா லைஃப்லயும் வரமாட்டா, எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. அதை கேட்டு மகாவும் விஜயும் ஷாக் ஆறாங்க. Thank you.